ஹலோ வியூவர்ஸ், அனைவரும் வணக்கம். உண்மை சம்பவத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது பதினேழு வயசு நிரம்பிய ஒரு பையன் இருக்கிறான்.
அவன் பேரு ராமு.
தனது அம்மாவிடம் போயிட்டு கேட்கிறான், எனக்கு கல்யாணம் பண்ணணும், ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். எப்படி இப்படி வெளிப்படையா பேசுறான், வெக்கப்படலையே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படுறாங்க. நாளடைவுல அவனை திருமணம் வேணும் அப்படின்றதுல ரொம்ப அழுத்தம் கொடுக்குறான். அதை அடிக்கடி சொல்லிட்டு இருக்கான். இந்த இடத்துல தான் அவங்களுடைய வீட்டுக்கு ராமுடைய நண்பன் ஒருத்தன் வருவான். அவனுக்கு வயசு இருபத்தி ரெண்டு இருக்கும். இப்ப அவன் வந்த பிறகு அவனிடம் அவனுடைய அம்மா கேட்கறாங்க,
தம்பி, நீ தான் அவன் கூட கூடிட்டு இருக்க, உனக்கு தான் எல்லாமே தெரியும்.
ராமு ஏதாவது ஒண்ணு சொல்லுவானா, திருமணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றானே, பதினேழு வயசு தான் ஆகுது, ஏதாவது தெரியுமா அப்படின்னும் அவன் கேட்கறாங்க. இந்த நேரத்துல தான் அவனு என்ன சொல்றானா, ஆமாமா இந்த காலகட்டத்துல இணையதளத்துல அதிக பெண்கள் இருக்காங்க, அதிக பெண்கள் வீடியோ வழியாகவும் ஃபேஸ்புக் போன்ற வழியாகவும் நிறைய பெண்கள் போட்டோ போடுறாங்க, வீடியோ போடுறாங்க.
எல்லோருமே போன் வச்சிருக்காங்க,
இதை பார்த்து அவனுக்குள்ள ஏதாவது தோன்றிருக்கும், அதனால இப்படி கேட்டிருப்பான், சரி கல்யாணம் பண்றதா நல்லது அப்படின்னும் அவனு சொல்றான். இவனோட இந்த வார்த்தையை அவங்க எதிர்பார்க்கல, அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். சரி அப்படின்னு அவங்களும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா திருமண நாள் அன்று முதல் இரவுல நாலு மணிக்கு தான் வரான். அவனுடைய மகனிடம் ஏன்டா இவ்வளவு லேட்டு, திருமணம் ஆயிருக்கு, ஏன் இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வந்திருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், என்னுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கு அப்படின்னும் அவன் சொல்றான். இப்பதான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திருமண நாள் நிறைய உறவினர்கள் நிறைய பேர் பார்த்திருப்பாங்க, நிறைய பேர்ட்டு பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு மூணு நாள் திருமணத்துல தூங்காம இருந்திருப்பாங்க, சோர்வா இருக்கும், நான் காப்பி போட்டு அங்க வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவனுடைய மகனும் அப்படி இல்லம்மா, இது வேற மாதிரியான வழி. இப்ப இதை கேட்டு அவங்க அதிர்ச்சியா வராங்க. உடனடியாக அவங்க போய் பாக்குறாங்க, நிலைமை வேற மாதிரி இருக்கு. சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்ப்போம். அதாவது மகாராஷ்டிரா மாநிலம், மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு கிராமத்துல ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு வயசு பதினேழு. அவனுடைய பெயர் ராமு. அவங்க அப்பா அம்மா ஒரு மிடில் கிளாஸ். ஒரு நாள் அவங்க திருமணத்துக்கு போயிட்டு வராங்க. திருமணத்துக்கு போயிட்டு வந்த பிறகு அவன் கேட்கறான், அம்மா எனக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஏதோ விளையாட்டுத்தனமா கேட்கறான் அப்படின்னு பொருட்டா வந்து எடுத்துக்கல. ஆனா மறுநாளும் அம்மா எனக்கு திருமணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். இப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப சீரியஸா வந்து ஆகுறாங்க. ஏடா அவன் பதினேழு வயசு தான் ஆகுது, கொஞ்சம் கூட வெக்கப்படாம இப்படி கேட்கறானே அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. ஆனாலும் இவன் போக போக அழுத்தம் அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல சரி அப்படின்னு அவரோட நண்பர் இருக்கான். பக்கத்து வீட்டுல ராமோட நண்பர் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வயசு இருபத்தி ரெண்டாவது. அவனும் அடிக்கடி வீட்டுக்கு வருவான். அவனிடம் விஷயத்த சொல்றாங்க. இப்போ அவன் சொல்றான், இது போல தற்போதைய காலகட்டத்தில் நிறைய ஃபேஸ்புக்லேருந்து யூடியூப்லேருந்து பல பேர் பல பெண்கள் வந்து வீடியோ போடுறாங்க. அதை பார்த்துட்டு தான் இவன் திருமணம் வேணும்னு சொல்றான். மெயினாக ஏதாவது தப்பு நடக்கிறதுக்குள்ள நம்ம திருமணம் செஞ்சு கொடுக்கறது தான் நல்லது அப்படின்னும் அவன் சொல்றான். அதாவது இது சரியான வயசு, இந்த நேரத்தில் அவனோட தேவையை பூர்த்தி செய்யலை அப்படின்னா
தப்பான வழிக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஏதாவது ஒரு பொண்ணை கை தொடுவான், இதனால போலீஸ் கேஸ் வரலையும் போவோம், பெரிய பிரச்சனை நம்ம மாட்டுவோம் அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப இதுக்கு ஒரு தீர்வு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் பெட்டர் அப்படின்னு அவனும் சொல்றான். இதை கேட்டு அவங்களே இதை எதிர்பார்க்கல, இவங்களும் அதிர்ச்சி ஆகுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. இப்போ அவனுக்கு வயசு பதினேழு தான் ஆகுது, அவன் ஒரு மைனர். சரி, அப்படியே இருந்தாலும் அவனுக்கு வயசு சின்ன வயசு பொண்ணா வந்து பார்க்கணும். அப்ப அவனுக்கு ரெண்டு மூணு வயசு சின்ன வயசா பார்த்தா பதினஞ்சு வயசு பதினாலு வயசு தான் வந்திருக்கும். அதனால இவனுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாசம் போச்சுன்னா இவனுக்கு வந்து பதினெட்டாயிரம், அப்ப இவனுக்கு கல்யாணம் பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல இவனுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு வந்து கிடைக்காது, மைனரா கிடைக்கும், அப்ப பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் பதினெட்டு வயசு நிரம்பிய ஒரு பொண்ணை வந்து பாக்குறாங்க. பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி முடிக்கிறாங்க. அன்னைக்கு முதல் இரவு நடக்குது. முதல் நாள் இரவு எல்லோருமே கல்யாண வேலை கலப்புல எல்லாரும் தூங்கிடுறாங்க. ஆனா விடிய காலம் நாலு மணி ஆகுது. இப்பதான் அவளுடைய மகன் ராமு அம்மா அப்பா தங்கி இருக்கிற ரூம்ல கதவு தட்டுறான். அவங்களும் என்னாச்சும் ஏதாச்சும் அப்படின்னு எந்திரிச்சு வராங்க. இந்த நேரத்துல என்னப்ப இந்த நேரத்துல மணி நாலாவது, இந்த நேரத்துல கதவு தட்டுறே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது போல என்னுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு அப்படின்னு அவன் சொல்றான். அப்படியா, நான் ஏதாவது காப்பி போட்டு வரட்டா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, அதெல்லாம் இல்ல, இது வேற மாதிரியான நிலைமை சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவங்களுக்கு எதுவுமே புரியல. சரி அப்படின்னு தன்னுடைய மருமகளை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பாக்குறாங்க. சுயநினைவு இல்லாம கிடக்குறா, கீழே ரத்தம்லாம் ஓடி போயிருக்கு. இப்ப அவ சூழ்நிலை புரிஞ்சுக்கிறா. சரி அப்படின்னு உடனே ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்றாங்க. ஒரு காரை கூப்பிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலும் கிளம்புறாங்க. இப்ப ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போறாங்க. இப்ப அந்த மருத்துவமனையில அவளுடைய மருமகளை காமிக்கிறாங்க. மருத்துவர்களும் பரிசோதனை பண்றாங்க, விவரத்தை சொல்றாங்க. இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் ஆச்சு அப்படின்னும் எல்லா விவரத்தையும் சொல்றாங்க. இந்த நேரத்துல மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பரிசோதிச்சதுல யாரோ முரட்டுத்தனமா பலவந்தப்படுத்தி உறவு வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம ரொம்ப மோசமா நடத்திருக்காங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இவங்களால எதுவுமே பேச முடியல, மாத்திரை போட்டு இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி விளைவுகள்லாம் ஏற்படும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம உறவுக்கு புறம்பான வழியில பல விதங்களில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு அதிர்ச்சி, வெளியில சொல்லிக்க முடியாத அதிர்ச்சியில இருக்கிறாங்க. இதுக்கு மேல எதுவும் ஆகாத அளவுக்கு நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப வீட்டுக்கு வராங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்களுடைய மகன் காலையில நாலு மணிக்கு எழுந்துச்சு அவளை அழைச்சிட்டு வாக்கிங் போவான். இப்ப அவங்களுடைய அம்மாவுக்கு பயங்கர ஆச்சரியம், நமது மகன் கல்யாணம் பண்ணி திருந்திட்டானா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இப்ப அவன் வெளில போறவன் நாலு மணி நேரம் ஆகியும் திரும்ப வரல. அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி, என்னடா நடப்பயிற்சிக்கு போனா ஒரு மணி நேரம் ஆகும், அதே டீ காஃபிலாம் குடிச்சா கூட ரெண்டு மணி நேரத்துல வந்துடலாம், ஆனா இவன் நாலு மணி நேரம் வரல என்ன பண்றான் அப்படின்னு தெரியாம முழிக்கிறாங்க. இப்ப நாலு மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வராங்க. ராம்கிட்ட எங்க போனீங்க அப்படின்னும் அவங்க கேட்கறாங்க. வாக்கிங் தான் போனோம் அப்படின்னு அவனும் சொல்றான். அவங்களால எதுவுமே பேச முடியல. இப்படியே தினந்தோறும் காலைல நாலு மணிக்கே எழுந்துச்சு வாக்கிங் கிளம்புவான். இப்ப மூணு மாசம் முடியுது. இப்ப மூணு மாசம் கழிச்சு அவங்களுடைய மருமகளுக்கு உடல்நிலையில ஏதோ மாற்றம் தெரியுது. இந்த நேரத்துல தான் மருமகளை கூப்பிட்டுட்டு திரும்பவும் அதே ஹாஸ்பிட்டல் போறாங்க. இப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல் இவங்களை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. இப்பதான் அவன் சொல்றா, ஃபர்ஸ்ட் நாள் நாங்க வந்துட்டு போனோம்ல, அதுல இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, இவருடைய மகளும் மருமகனும் நல்லா இருக்காங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. எந்த பிரச்சனையுமே இல்லாம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு அப்படின்னும் அவங்க எடுத்து சொல்றாங்க. ஆனா மருத்துவரோ அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு இது தெரியாதா அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பிரச்சனை இல்லாமலாம் இல்ல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் வருவாங்க, ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் போறாங்க. அதே போல பலவந்தமா தினந்தோறும் நடந்துதான் இருக்கு, தினந்தோறும் அவரோட உடல்நிலை மோசமாயிட்டு தான் இருக்கு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு அவங்க ஒரு நிமிஷம் உறைஞ்சு போறாங்க. சரி, நமக்கு தெரியாம என்ன நடக்குது, ஒருவேளை மாத்திரை ஏதாவது பயன்படுத்துறானா அப்படின்னு ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறாங்க. இப்ப நேரா வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு எதுவுமே புரியல. நேரா மருமகள் ரூமுக்கு போறாங்க. மருமகள் சோர்வா சாஞ்சிருக்கா. இப்ப மருமகளுடைய தலையில தலைமுடியில கையை வச்சு கோதியுறா. நான் உன்னை மகள் போல நினைக்கிறேன், என்னதான் நடக்குது உண்மை எனக்கு சொல்லு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. ஆனாலும் அவருடைய மருமகள் அழுதுட்டே இருக்கா, எதுவுமே சொல்லல. சொல்லுமா என்னதான் நடக்குதுன்னு நீ சொன்னதான் எனக்கு தெரியும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. உறவுக்கு புறம்பான விஷயம் ஏதாவது பண்ணானா, மாத்திரை ஏதாவது அதிகமாக போடுறானா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நேரத்தில் அவள் அழுதுகிட்டு, இத்தனை நாள் உங்கள்கிட்ட உண்மையை சொல்லலை, கல்யாணம் பண்ண இரவுலேருந்து என் கூட இருக்கிறது உங்கள் மகன் இல்லை, என் கூட இருந்தது உங்கள் பையன் இல்லை. உங்கள் பையன் இரவானா வெளியே போயிடுவார், யாரோ ஒருத்தர் உள்ள வருவாங்க, அதுவும் முரட்டுத்தனமாக இருப்பாங்க, வயசு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு இருக்கும், வந்துட்டு என்னிடம் முரட்டுத்தனமாக நடந்துப்பாங்க, வலி வேதனை அவ்வளோ கொடுமை பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாளுமே நரகத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னும் அவ சொல்கிறா. இதை கேட்டு அவங்க ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிருக்காங்க. அவங்களால பேசவே முடியல. என்னம்மா சொல்கிற, உண்மையாக சொல்லுமா, என்னம்மா நடக்குது அப்படின்னும் அவங்க கேட்குறாங்க. ஆமாம்மா, உங்கள் மகன் என் கூட ஒரு நாள் கூட இருந்ததில்லை, ஆனால் வேற யாரோ ஒரு இளைஞன் என் கூட தினந்தோறும் படுத்திருக்கான் அப்படின்னும் அவ சொல்கிறா. இதை கேட்டு அவளுடைய மகனை உடனே கூப்பிட்றா. மகன் வந்த பிறகு மகனை ரெண்டு அறை விட்டு, ஏடா செய்கிற, யார்ட்டையாவது பணம் வாங்கிக்கிட்டு ஏதாவது பண்றியாடா அப்படின்னு அவங்க அடித்து கேட்குறாங்க. அப்போதான் அவனும் உண்மையை சொல்கிறான். அம்மா என்னை மன்னிச்சிருமா, வரது வேற யாரும் இல்லை, என்னுடைய நண்பன் சுசீல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த எல்லாமே சொல்கிறான்.
அவங்களால தாங்கிக்கவே முடியல. தினந்தோறும் உன்னை பார்க்க வர அவனா இப்படி பண்றான் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப ராம் சொல்றான்,
நான் ஆரம்பத்தில் நிறைய படங்களை பார்ப்பேன். நான் ஒரு நாள் மொபைலில் வீடியோ பார்த்துட்டு வீட்டில் உட்காந்தேன். இந்த நேரத்தில் தான் என்னுடைய நண்பன் அவன் வந்துட்டான். அவன் வந்து பார்க்கும்போது ஆபாச படம் பார்த்துருந்தேன். அதுவும் வயசு பிள்ளைங்க வீடியோ, ஆபாச வீடியோ நான் பார்த்துருந்தேன். டேய் என்ன பார்க்குற, ஆபாச படம் பார்க்குறியா அப்படின்னு என்கிட்ட கேட்டான். ஆமாண்ணா, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு நான் கெஞ்சினேன். அப்போ அவன் சொன்னான், சரி நான் யார்ட்டையும் சொல்லலை, ஆனால் அதுக்கு பதில் நீ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னும் அவன் சொல்கிறான். நீ திருமணம் செஞ்சுக்க, திருமணம் செஞ்சுட்டா நீ படத்தில் பார்க்குற மாதிரியே நீ இருந்தாலும் நீ இருந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு நான் தான் உன் மனைவி கூட இருப்பேன். இதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இதை வெளியே சொல்லிடுவேன், உன்னுடைய குடும்பம் மானமே போயிடும், நீங்கள் எல்லாருமே தற்கொலை பண்ணிட்டு தான் சாகணும் அப்படின்னும் அவன் சொல்கிறான். இதை கேட்டு ஒரு நிமிஷம் நான் அதிர்ந்து போனேன். எனக்கு வேற வழி தெரியல. இப்போதான் நான் உங்கள்கிட்ட கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு உங்கள்கிட்ட நான் சொன்னேன்.
அதுதான் அவன்கிட்ட கேட்டீங்க, அவனும் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னான்.
அதுக்கு பிறகு இரவான பிறகு நான் வெளியே போயிடுவேன், அவன் வீட்டுக்கு வந்துடுவான். ஆனாலும் பதினோரு மணின்றதால இது யாருக்குமே தெரியாம இருந்தது.
ஆனா என்னுடைய மனைவியோ வலியால் துடிப்பா. அதனாலதான் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வாக்கிங் போக ஆரம்பிப்பேன். அந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவளை காட்டிட்டு வந்தேன். இப்படியே தான் தினந்தோறும் நடக்குது அப்படின்னும் அவன் சொல்றான்.
என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுகுறான். உடனடியாக காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே போலீஸ் வந்து அவனை பிடிக்குது. அப்போ ராமுக்கும் பதினெட்டு வயசு நிரம்பி தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. அதனால இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் பிளாக்மெயில் பண்ணி இவ்வளோ பயங்கரமான விஷயத்தை பண்ணிருக்கான் அப்படின்னு அவனை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓப்பனாக பேசுப்பா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது எங்களுக்குள்ள பிரச்சனை, அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஓப்பனாக பேசு. நீ எந்த அளவுக்கு மூடி மறைக்கிறியோ அந்த அளவுக்கு ஆபத்தும் உன் கூடவே இருக்குன்னு அர்த்தம். அதனால அதனால இதுக்கு மேலேயும் இப்படியான எந்த ஒரு விஷயத்தையும் இடம் மறைக்காத அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதே போல யாரையுமே நம்ப முடியாது, எப்ப யார் துரோகம் பண்ணுவாங்கன்னு யாருமே கிடைக்க முடியாது. அதனால எப்பொழுதுமே எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இது போல பல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி செஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.